Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு கருப்பு உளுந்தை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். North Indian special dal makhani எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நல்லா பாஸ்மதி அரிசியை வடிச்சிட்டு இது இந்த இந்த தாலை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு ரோட்டிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த டேஸ்ட்டை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம் உள்ள ஒரு ரெசிபி தாங்க இது. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு உளுந்தை வந்து ஊற வச்சுக்கணுங்க. ஒரு எட்டு மணி நேரம் இது ஊறணும். நான் பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சிட்டேன். மறுநாள் ஒரு பதினோரு மணிக்கு போல் தான் செய்ய ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் இது கருப்பு உளுந்து ஊறி இருக்கு. நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது மலை பூண்டுன்றதுனால நான் பெருசாக சேர்த்துருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஜாஸ்தி தண்ணி வேண்டாம், இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்தா போதும். குக்கர் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் நாலு விசில் வச்சுருங்க. நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சா கூட கரெக்டாக இருக்குங்க. அடுத்து நம்ம தக்காளி அரைச்சிக்கலாங்க. நாலு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கீங்க. பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நமக்கு குக்கரில் ப்ரெஷர் எல்லாம் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். கையில் ஒரு உளுந்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா வெந்திருக்கணும். இப்போ நாம் இந்த மாதிரி மேஷர்லேயோ இல்லை மத்தால நல்லா மைய கடைஞ்சிக்கோங்க. நல்லா உளுந்து வெந்திருக்கணுங்க. உளுந்து வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னும் ரெண்டு விசில் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய கடைஞ்சிக்கணுங்க. இதில் நிறைய ஐட்டம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஆனால் வெண்ணெய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு மிதமான சூட்டில் வதக்கிக்கோங்க. வெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்கியாச்சு. அதோடைய பச்சை வாசனை போன பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலா தூளும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் இது வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் அரைச்சி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க.
அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தக்காளிலேருந்து அந்த எண்ணெய் சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் எடுக்கும். ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமுன்னு மாற்றி மாற்றி இதை வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் அழகாக மிதந்து வந்திருக்கு பாருங்கள். எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் வதக்கினாலே போதும். இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த உளுந்தை இதில் சேர்த்துருங்க. உளுந்து பாருங்கள் நல்லா வெந்திருக்கு, நல்லா குழஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு அடுப்பு தீயை மிதமான சூட்டுக்கு மாற்றி இதை நல்லா கலந்து விட்டுருங்க. உளுந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி இந்த கருப்பு உளுந்தை வந்து நம்ம அப்பப்போ சேர்த்துக்கிறதே இல்லை. இந்த மாதிரி செஞ்சு நம்ம டயட்டில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மிதமான சூட்டில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுக்கோங்க. நடுவில் நடுவில் கிளறி விடுங்க, போதும். பதினஞ்சு நிமிஷம் இது வேகணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் அப்பப்போ வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். எக்ஸாக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தால் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். நடுவில் நடுவில் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இது எந்த அளவுக்கு நல்லா ஸ்லோவாக குக் ஆகுதோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த கிரேவி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடைசியாக இதில் நம்ம கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க. காய்ந்த வெ வெந்தய கீரைன்னு சொல்லுவாங்க. இப்போ கடைகளில் கிடைக்குது. சப்போஸ் கசூரி மேத்தி கிடைக்கலன்னா நீங்கள் கொத்தமல்லி இலைகளை தூவிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இதில் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்க போகிறோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. இதுவும் நமக்கு கடைகளில் கிடைக்கிது. சப்போஸ் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா பால் ஏடு இருக்குது பார்த்தீங்களா, பால் ஏடை வந்து நல்லா திக்கான ஏடை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான dal makhani நமக்கு ரெடி ஆயாச்சு.
இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியை வடிச்சிட்டு இந்த தாலை ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஜீரா ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, ரோட்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நார்த் இண்டியன் டிஷ்ஷு, சூப்பரான டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.